அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆனி பதினைந்தாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சுற்றந்தலால், குறள் ஐநூற்றி இருபத்தி நான்கு. சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வம்தான் பெற்றத்தால் பெற்ற பயன். தெளிவுரை: சுற்றத்தினரால் சூழப்படும்படியாக அவர்களை தழுவி அன்பாக வாழ்தல் ஒருவன் செல்வம் பெற்றதனால் பெற்ற பயனாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன் விளிம்பில், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சந்திரன் கேது, அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் இருக்க கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். பயணங்கள் ஏற்படும். சிலர் சுற்றுலா சென்று வருவீர்கள் என்று. சிலருக்கு கடல் கடந்த சுற்றுலா பயணம் குடும்பத்துடன் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும் என்று. பெரியோர் நட்பு கிடைக்கும். அவர்களின் வழிகாட்டுதல்கள் பெரிதும் உதவியாக இருக்கும் என்று. உணவகம், உணவு விடுதி, உணவு சம்பந்தமான தொழில்கள் தொடங்குவார்கள் பலரும் இன்று. இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். காயங்கள், வீக்கங்கள் இப்படியாக சிகிச்சைகள் எடுக்க வேண்டிய கோச்சார நிலவரம். கை கால்களில் அடிபடாமல் பார்த்து கொள்வது சிறப்பு. பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் இன்று. மருந்து விற்பனை, ஆப்டிகல்ஸ், பட்டு விற்பனை, விளம்பர பணிகள், நுகர்வோர் தொடர்பு பணிகள், இசைக்கருவிகள் உற்பத்தி இவை நல்ல விற்பனையாகும். இன்று உங்களுக்கு ஞான மார்க்க சிந்தனை தோன்றும். எதன் மீதும் பற்று இல்லாமல் தான் போகும் மனசுக்கு. புதியதாக விவசாய நிலம் வாங்கும் முயற்சியில் சிலர் ஒரு முடிவும் எடுப்பீர்கள். மனம் ஒரே சந்தோஷத்தில் பறக்கத்தான் செய்யும் என்று, ஒரே மகள்தானே என்று உங்கள் குடும்பமே காதலுக்கு பச்சை கொடி காட்டிவிட திருமண ஏற்பாடுகள் நடக்க பிறகு இருக்கத்தானே செய்யும் மகிழ்ச்சி. நிறைய நாட்களாக பார்க்காமல் இருந்த கல்லூரி நண்பனை இன்று சந்தித்து பேசுவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சளி, சைனஸ், மனநோய், இடது கண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள் பிரச்சனை, சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து இப்படியாக ஏற்படும். கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஹேமா, குமார், பிரணவ், துரை, ரத்தினம், மூர்த்தி, சேகர், காயத்ரி, அழகு, சிந்து, ரஜினி, பிறை, பூர்ணிமா, நிலா, காமாட்சி, பழனி, சரவணன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் எலுமிச்சை, தேன், நெய், சீரகம், மொச்சை, புளி, கிழங்கு வகைகள், காளான் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.